இந்த நேரத்தில் இந்த விருதுக்காக என்னை தேர்வு செய்த தருமை ஆதீனபுரத்து சான்றோர்களுக்கும் எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்தினுடைய அன்பர்களுக்கும் திரும்பவும் என்னுடைய மிக பணிவான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமக்களே, பொதுவாகவே பட்டிமன்ற பேச்சாளராக நான் பெரும்பாலும் அறியப்பட்டிருக்கிறேன். இங்கே வரவேற்புரை சொன்ன சாமி அவர்கள் கூட என்னை பார்த்த உடனேயே பட்டிமன்றத்தில் நான் பேசுவதுதான் ஞாபகத்துக்கு வருகிறது. அதனால் அங்கிருந்தே தான் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். மேடையில ஏறுவதற்கு முன்பு எனக்கு அவர்கள் அன்போடு இட்ட ஒரு கட்டளை, அஞ்சிலிருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ள நீங்க முடிச்சிடணும்ன்றது. பிரச்சனை அதுலதான். ஏன்னா மணி அடிக்காம பேச்சை நிறுத்த எங்களுக்கு பழக்கம் இல்லை. இருந்தாலும் ஆளுநர் அவர்கள் இருக்கின்ற ஒரு மேடையிலே சில மரபுகள் காப்பாற்றப்பட வேண்டும், நேரம் முக்கியம் என்பதை அறிந்து மிகச் சுருக்கமாக இரண்டு அல்லது மூன்று செய்திகளை சொல்ல நினைக்கின்றேன். இந்த மேடையிலே இந்த நேரத்திலே நிற்கின்ற போது மறைந்துவிட்டு இன்றைக்கு விண்ணுலகிலிருந்து என்னை பார்த்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய அம்மாவுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழையும் சைவத்தையும் எங்களுக்கு அறிமுகப்படுத்தியவர் அவர்தான். ஒரு ஐந்து வயது பிள்ளையாக ஆறு வயது பிள்ளையாக நான் இருந்த போது சோறு ஊட்டுகிற போது இளையான்குடி மாறனுடைய கதையைத்தான் எங்களுடைய அம்மா திரும்ப திரும்ப எங்களுக்கு சொல்லுவார்கள். எங்க அம்மா வந்து கதை சொல்லுகிற போதே அது ஒரு காட்சியினுடைய விரிவமைப்போடு கதை சொல்லுவது வழக்கம். அந்த திறமையிலிருந்து ஏதோ ஒரு சின்னஞ்சிறு பகுதி எனக்குள்ளே வந்திருக்கிறது என்றால் அது அவர்களினுடைய ஆசை என்றுதான் நான் நினைக்கின்றேன். அந்த வெறும் கதையை மட்டும் சொல்ல மாட்டாங்க. சிவன் சிவபெருமான் சிவனடியார் வடிவத்திலே வந்தார், கதவை தட்டினார், வீட்டில் அரிசியில், அப்படி இருக்காது அவங்க கதை. அப்படியே அது அந்த காட்சி அமைப்பு இருக்கும். அப்ப எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு. வெளியில மழை கொட்டிட்டு இருக்கு, எங்க பாரு இருட்டா இருக்கு, வீட்டுல மணி அரிசி இல்ல, சிவனடியார் வந்திருக்காரு, அவங்களுக்கு எப்படி சாப்பாடு போடணும்னா என்ன செய்வது, நீ என்ன செய் அப்படி கேட்பாங்க எங்க அம்மா. நான் என்ன செய்வது, எனக்கு அடுத்த வாய் சோறு வருமானு பார்த்து கொண்டிருக்கிற குழந்தை நான். ஆனா அந்த காட்சி மனதிலே விரிகிற போது எனக்கு ஒரு கேள்வி வரும். அந்த கொட்டுகிற மழை இருட்டில் விதை நெல்களை எடுத்துக்கொண்டு வந்து கூரையிலே இருந்த அந்த குச்சியை பிடுங்கி அதனாலே நெருப்பை மூட்டி சோறு சமைத்து வந்தவர்களுக்கு படைக்க வேண்டும் என்பது ஒரு கடமையாக மேற்கொண்ட ஒரு தர்மத்தினுடைய பகுதியிலே வந்தவர்கள்தான் நாம் எல்லாரும் என்கின்ற ஒரு எண்ணம் அந்த வயதிலேயே ஆழமாக நெஞ்சிலே பதிந்து விட்டது.